இப்போ எல்லாத்தையும் நல்லா வறுத்து கொஞ்சம் காஞ்சிக்கிட்டுட்டோம். நல்லா கொஞ்சம் சூடு ஆறட்டும். அப்புறம் நம்ம மிக்சியில் பவுடர் பண்ணி வச்சுக்கிடுவோம். இந்த அளவு தான் பிரியாணி மிக்ஸு. நீங்கள் எப்போயுமே பண்ணி நீங்கள் வீட்டில் ரெடியாக வச்சுக்கிறலாம். எப்போ பிரியாணி பண்ணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து பிரியாணி ரெடி மிக்ஸாகவே நான் உங்களுக்கு இப்போ நான் பண்ணி காமிக்கிறேன். நம்ம இந்த பவுட்ரு வந்து எல்லாத்தையும் வறுத்தோம்ல, அதெல்லாம் அரைச்சாச்சு. இதுதான் பிரியாணி மசாலா. இதை நம்ம தனியாகவும் நம்ம செஞ்சு வச்சுக்கிறலாம், அப்பப்போ போட்டுக்கிறலாம். இது நம்ம வந்து இப்போ ரெடி மிக்ஸுக்காக நான் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நான் அரைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இதை வந்து நம்ம போட்டு இதை தனியாக ஒரு கண்டெய்னரில் கூட நம்ம மூடி வச்சுக்கிட்டு நம்ம எப்போ வேணாலும் இது பண்ணிக்கிறலாம். நம்ம இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம பிரியாணி போடுறதுக்கு, மசாலா பண்ணுறதுக்கு, கிரேவி பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு 200 எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். அதாவது ரீஃபண்ட் ஆயில் ஊற்றுங்க, கடலெண்ணெய் அதெல்லாம் வேண்டாம். ஒரு 200 எண்ணெயும் நெய் நீங்கள் இப்போ ஊற்றிக்கிட்டாலும் சரி, பின்னாடி ஊற்றினாலும் சரி, நான் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இது நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாயிருச்சு. நம்ம வெங்காயம், நான் ஒரு 1/2 கிலோ வெங்காயம் போட்டிருக்கேன். நீள நீளமாக வெங்காயம் கட் பண்ணிக்கிங்க. இதை நல்லா பொன்னிறமாக எப்பயும் வறுப்போம்ல, அந்த மாதிரிக்கு நல்லா வறுத்துடணும். பொன்னிறமாக வறுத்துருவோம். பாருங்க, நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுக்கிடுவோம். சிம்மில் வச்சுட்டு இது ஃபுல்லாக ஒரு ஒருக்கம் வச்சுட்டு பாருங்கள், கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாம் தாளிக்கிறதுக்குள்ளதெல்லாம் இதிலே போட்டுருவோம். இது கொஞ்சம் அப்படியே செவக்கட்டும். இந்த ஓரமாக தள்ளி வச்சுட்டு இதுக்குள்ளே இதில் போட்டுருவோம். இது நல்லா ரொம்ப வந்து இது நம்ம எண்ணெய் ஊற்றி நம்ம பண்ணும்போது இது ரொம்ப நாளைக்கு கெடாது. அப்புறம் எப்பயுமே பிள்ளைகள்லேருந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து எல்லாருமே பிரியாணி தானே கேட்குறாங்க. அதனால் இந்த இதை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக, அதுவும் இப்போ தீபாவளி சமயத்துல எல்லாம் நம்ம இது ரெடியாக நம்ம பண்ணி வச்சுட்டோம்னா இது வந்து எப்படியும் ஃப்ரிட்ஜில் வந்து 1.5 மாதம் 2 மாதம் அப்படியே கெடாமல் அப்படியே இருக்கும். நல்லா இதாகிடுச்சு. இந்த இதில் 1/2 கிலோ தக்காளி போட்டுருவோம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிடுவோம். இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இப்போ தக்காளிக்கு நம்ம நிறைய வேணுங்கிற அளவுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தே உப்பு போட்டுருவோம். உப்பு வந்து கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரியே நம்ம போடணும். இது நல்லா இது பண்ணிக்கிடுவோம். அந்த உப்பு கூட இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இந்த இதில் வந்து கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கையளவுக்கு புதினா, ஒரு 5-6 பச்சை மிளகாய்.
இதெல்லாம் போட்டு இது நல்லா தக்காளி வந்து நல்லா மசியட்டும். எண்ணெயிலே எல்லாமே நல்லா மசிஞ்சு நல்லா நல்லா கிரேவியாக வர்றதையே நம்ம அப்படியே வச்சுருப்போம். இதை அப்படியே வதங்கட்டும். நம்ம சிம்மில் வச்சு நம்ம வந்து ஒரு மூடி வச்சு நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். கொஞ்ச நேரம் மூடிடுவோம். மூடுனதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சம் எண்ணெயோடு இருக்குது. கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருக்கணும். உப்பு போட்டுட்டோம், எல்லாம் போட்டாச்சு. நம்ம வந்து கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், நல்ல பிரியாணி மசாலா நல்லா பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து நம்ம வச்சுக்கிடுவோம். பாருங்கள், இது அவ்வளோதான். இதை எடுத்து நம்ம ஒரு கண்டெய்னரில் எடுத்து நம்ம வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிற வேண்டியதுதான். பாருங்கள், நான் இது வந்து 2 கிலோ அளவுக்கு உள்ள பிரியாணி நம்ம பண்ணலாம் தாராளமாக. அதுக்கு மேலேயே நம்ம பண்ணலாம். உங்களுக்கு எவ்வளோ இது வேணுமோ நம்ம சிக்கன் பிரியாணியோ மட்டன் பிரியாணியோ வெஜிடபிள் பிரியாணி எதில் வேணாலும் நம்ம வந்து இதை கலந்துக்கிறலாம். இருங்க பாருங்கள், இது வந்து இதில் மேலே வந்து நம்ம வந்து எப்பயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், இதில் ஆயில் வந்து கம்மியாக தான் இருக்குது. நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஆயில் வந்து நம்ம சுட வச்சு இது மேலே வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கிறதுன்னா இது மேலே ஆயில் வந்து நம்ம சுட வச்சு நம்ம ஊற்றிக்கிறோம். இப்போது நம்ம வந்து சிக்கன் பிரியாணிக்கு நம்ம ரெடி பண்ணிக்கிடுவோம். நான் இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். பாருங்கள், இப்போ சிக்கன் வந்து நான் வந்து ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு சின்ன டம்ளரில் தான் நான் அரிசி எடுத்திருக்கிறேன். இந்த டம்ளரில் நான் வந்து 200 அரிசி எடுத்திருக்கேன். நான் 200 சிக்கன் போட்டிருக்கேன், 200 அரிசி எடுத்திருக்கிறேன். சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் இதை போட்டு நல்லா கலக்கிடுவோம். இது நல்லா இந்த கொஞ்சம் அது வேகிற அளவுக்கு தண்ணி போட்டுட்டு நம்ம எப்பயும் போல் சிக்கன் பிரியாணிக்கு முன்னாடி இது பண்ணுவோம்ல, அதே மாதிரி நம்ம இது பண்ணிடுவோம். அவ்வளோதான். இதில் வந்து நம்ம வந்து சூடாக இருக்குது இந்த கிரேவி, நம்ம பிரியாணி கிரேவி இருக்குல்ல, அதையும் இது இப்போயே நம்ம வந்து சிக்கன்லேயும் நம்ம சேர்த்துருவோம். நான் வந்து 200க்கு வந்து 2 கரண்டி சேர்த்துருக்கேன். 2, 2.5 கரண்டி நான் வந்து மசாலா சேர்க்குறேன். நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த இது வந்து ஒரு கொஞ்சம் இதை வச்சு குக்கரில் நான் வச்சுருக்கிறேன். இந்த பிரியாணி மசாலாவை இதில் நம்ம கலந்தாச்சு. இப்போது இந்த சிக்கன் வந்து கொஞ்சம் வேகட்டும், இந்த மசாலாவிலே வேகட்டும். நம்ம வந்து இதை வந்து நல்லா மூடிடுவோம். நல்லா டைட்டாக மூடி வச்சுருவோம். சிக்கன் வெந்துருச்சு. இதில் வந்து நம்மளுக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தயிர் மட்டும் போட்டுக்கிடுவோம். நம்ம அந்த கிரேவியில் எல்லாமே அரைச்சிருக்கோம். நம்ம வந்து தயிர் மட்டும் ஒரு கப்பு, ஒரு 50 கிராம் தயிர் சேர்த்துக்கிட்டேன்.
இதில் வந்து இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கங்க, அதில் சேர்க்காதீங்க. எப்பயுமே இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த சிக்கன் வெந்துருச்சு, அதுக்குள்ளே தண்ணியும் கரெக்டாக இருக்குது. நம்ம வந்து இப்போ வடித்து வச்ச சாதத்தை இப்போ இந்த கிரேவியில் நம்ம வந்து இந்த சாதத்தை நம்ம புழு புழு நம்ம வந்து இது பண்ணி வச்சுருக்கிறோம்ல பாஸ்மதி ரைஸு. ஏற்கனவே நான் வந்து முக்கால் வேக்காடு வேக வச்சு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இதில் போட்டுருவோம். இதில் வந்து கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு மெதுவாக பிரட்டி விட்டுருவோம். மெதுவாக நல்லா எத்தலான கரண்டியை வச்சு நம்ம மெதுவாக ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டினா போதும். இவ்வளோ போதும். நம்ம மட்டன் அந்த இது நல்லா வந்து அழகாக வந்துருச்சு பாருங்கள். இவ்வளோ தண்ணி போதும். இந்த சாதத்தோடு அந்த மசாலா வந்து நம்ம பிரட்டி விட்டுக்குருவோம். அவ்வளோதான். இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கிடுவோம். அவ்வளோதான். நீங்கள் இதுக்கு மேலே உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் நான் வந்து கொஞ்சமாக நெய் மட்டும் போட்டுக்கிறேன் மேலாப்பில். அவ்வளோதான். நம்ம ஏற்கனவே நெய்யெல்லாம் நிறைய போட்டிருக்கோம். அதில் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. கட்டாயம் தயிரும் இதுக்கு போட வேண்டியது வந்து தயிரும் வெள்ளைப்பூண்டு இஞ்சி அது மட்டும்தான் இதில் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக போடணும். மற்றபடிக்கு இது கொத்தமல்லி கருவேப்பிலை எப்பயும் போடுற மாதிரி கொத்தமல்லி புதினா அவ்வளோதான். இப்போ உப்பு எல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு தேவையாக இருக்குது, நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையான உப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு லேசாக பிரட்டி விட்டுருங்க. கீழேருந்து மெதுவாக, அவ்வளோதான். எல்லா பக்கமும் ஒரே மாதிரி உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து நான் ப்ரெஷர் குக்கரில் வச்சுருக்கிறேன். வச்சுட்டு வந்து ஒரு விசில் வந்தால் போதும். அவ்வளோதான். நம்ம பார்ப்போம். ஒரு விசில் விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் பார்ப்போம். பிரியாணியை திறந்து பார்ப்போம். பாருங்கள், நல்லா நல்லா நீட்டாக வந்துருச்சு. கறியெல்லாம் நல்லா வெந்து க்ளீனாக நல்லா இதாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே தீபாவளிக்கு ஸ்பெஷலாக இது பண்ணுங்கள். அந்த மசாலா வச்சு நீங்கள் பண்ணி பாருங்கள். தனியாகவும் மசாலா நான் போடுறேன். இதுவும் அந்த கிரேவிக்குள்ள மசாலாவும் இதெல்லாம் கலந்து போட்டிருக்குது பார்த்துக்கோங்க. இதே இது நீங்களும் செய்யுங்க. இது 300 அரிசி தான். 300 அரிசிக்கு 300 கறி போட்டிருக்கேன். 3 ஸ்பூனு அந்த கறி மசாலா அந்த கிரேவி போட்டிருக்கேன். ரெடி கிரேவி பண்ணணும்ல, அந்த கிரேவி இதை போட்டிருக்கேன். இதை நீங்களும் பண்ணி பாருங்கள். இப்போ ரெடி மிக்ஸு மசாலா பிரியாணி மசாலா ரெடி மிக்ஸ் மசாலா பண்ணி நம்ம வந்து சிக்கன் பிரியாணி நம்ம பண்ணியாச்சு. இதிலே மட்டன் பிரியாணி பண்ணலாம், வெஜிடபிள் பிரியாணி பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் அந்த கிரேவி இந்த கிரேவியில் வந்து நான் போட்டு இதை பண்ணியிருக்கேன். நீங்களும் இதை பண்ணி பாருங்கள். நான் தனியாகவும் கிரேவிக்கு ஒரு வீடியோ போடுறேன். இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.